அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். வருகின்ற செப்டம்பர் 19 அன்று சென்னை புதுப்பேட்டை லாங்ஸ் கார்டன் பகுதியிலிருந்து காசா மக்களுக்கு நியாயம் கேட்டு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பாக ஒரு மாபெரும் பேரணி நடைபெற இருக்கின்றது. இஸ்ரேல் மிக மோசமான கொடூரமான தாக்குதலை காசா நகரத்தின் மீது நடத்தி வருகிறது. தொடர்ச்சியான குண்டு மழை அங்கே பொழிந்து மிக மோசமான நிலை அங்கே நிலவி வருகிறது. ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் தாங்கள் பிறந்த வளர்ந்த தங்களுக்கு சொந்தமான பூமியிலிருந்து அன்றாடம் வெளியேறக்கூடிய அல்லது இஸ்ரேலினுடைய அந்த தாக்குதலுக்கு இலக்காகி உயிர் இழக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுவதை நாமெல்லாம் தொலைக்காட்சி வாயிலாகவும் இன்ன பிற ஊடகங்கள் வாயிலாகவும் நாம் பார்த்து வருகிறோம். சேஃப் ஜோன், பாதுகாக்கப்பட்ட பகுதி என்று சொல்லப்படக்கூடிய மவாசி அந்த பகுதியில தஞ்சம் புகுந்திருக்கக்கூடிய மக்கள் மிகவும் அதிகமாக நிரம்பி வழியக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். அந்த பகுதியையும் கூட இஸ்ரேல் தொடர்ந்து தாக்கி வருகிறது. இத்தகைய ஒரு சூழல்ல காசா நகரத்தை முற்றிலுமாக ஒரு மயானமாக மாற்றக்கூடிய இலக்கோடு இஸ்ரேல் என்ற பயங்கரவாத நாடு இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய பயங்கரவாதத்தை காசாவிலே, பாலஸ்தீனத்திலே நடத்தி வருகிறது. இதனை எதிர்த்து தமிழ்நாட்டில் தலைநகர் சென்னையில பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய செப்டம்பர் 19 மாலை 4 மணி அளவிலே புதுப்பேட்டை லாங்ஸ் கார்டனிலிருந்து நடத்த இருக்கின்ற பேரணியில ஆயிரக்கணக்கிலே திரண்டு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய ஆதரவுடன் இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த நூற்றாண்டின் மிக மோசமான ஜெனசைடு என்று அதை குறிப்பிடலாம், வார் கிரைம்ஸ் என்ற போர்க்குற்றங்களை தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக கண்டன குரல் எழுப்ப வாரீர் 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 என்று அன்புடன் அழைக்கின்றேன். 19ஆம் தேதி சென்னையிலே சந்திப்போம். நன்றி.